Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு வந்து எல்லாருமே நாங்கள் வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கோம். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டிலேருந்து ஒரு பெரிய பேக்கேஜ் வந்து இன்னைக்கு தீபாவளிக்கு வருது. அதான் சொன்னாலும் நம்ம இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வராது. நம்ம வந்து அங்கே எல்லா ரிலேட்டிவ்ஸோட அம்மா அப்பாவோட செலிப்ரேட் பண்ணுவோம். அங்கே வந்து பயங்கர கோலாகலமாக இருக்கும். இங்கே நம்ம இருக்க எஸ்பெஷலி சியாட்டலில் ஒரு மாதிரி சட்டிலாக தான் செலிப்ரேஷன்ஸ்லாம் போகும். பட் ஓகே, எங்களால் என்ன முடியுமோ நாங்கள் மெயினாக வந்து புது ட்ரெஸ் போடுறது, கோயிலுக்கு போடுறது, ஸோ அந்த மாதிரி தான் வந்து இங்கே செலிப்ரேஷன்ஸ் மோஸ்ட்லி இருக்கும். அப்பா, நம்ம எதிர்பார்த்த பேக்கேஜ் வந்துருச்சு. ஃபைனலி நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த பேக்கேஜ் தாங்க வந்து ரீச் ஆயிடுச்சு. ஸோ இது எங்கேருந்து வந்திருக்குன்னா, நம்ம அம்மா வீட்டிலேருந்து வந்திருக்கு. சென்னையிலேருந்து அமுச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு தான் டெலிவரி அப்படின்ட்டு வந்து அவுட் ஃபார் டெலிவரின்னு வந்தனால தான் வந்து நான் வந்து பயங்கர எக்ஸைட்டடாக காலிலேருந்து எப்போ வரும் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கரெக்டாக வந்தனால வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பேக்கேஜிங்லாம் ஆக்சுவலி வந்து பக்காவாக பண்ணி அமைச்சிருக்காங்க. ஸோ என்ன சர்வீஸ் அப்படின்னா வந்து DHL, அந்த சர்வீஸ் சென்னை DHLலேருந்து அமைச்சிருக்காங்க. இங்கே நம்ம சியாட்டலுக்கு வந்து சேர்ந்துருக்கு.
பரவாயில்ல, 2 to 3 டேஸில் வந்துடுச்சு.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து 3 to 5 business days தான் கமிட் பண்ணாங்க. பட் ஆக்சுவலாக வந்து 3 டேஸ்லேயே வந்துருச்சு. சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். திறந்தது சீசே அப்படின்ற மாதிரி வந்தால் என்ன இருக்குது? ஃபுல்லாக வந்து தீபாவளி பலகாரங்கள் தான் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து எல்லா சூப்பரான பலகாரம்லாம் வந்திருக்கு. சூப்பர். ஃபஸ்ட்டு எதை எடுக்கலாம்? இது வந்து A to Bயோட ரிப்பன் பக்கோடா. அடுத்ததாக வந்து அதே A to Bலேருந்து முள்ளு முறுக்கு. இது எனக்கு பிடிக்கும் முள்ளு முறுக்கு. நெக்ஸ்ட் வந்து இது என்னது? மெட்ராஸ் மிக்சர் வந்திருக்கு. காரா பூந்தி வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ஆந்திரா முறுக்கு வந்திருக்கு. எக்கச்சக்க ஸ்நாக்ஸ் வந்திருக்குப்பா. நெக்ஸ்ட் இது வந்து என்னது? தட்டை, ராஜபாளையம் தட்டை. இது வந்து பெப்பர் சேவ், மெட்ராஸ் மிக்சர், காரா பூந்தி. காரா பூந்தி நிறையா பேக்கெட் வந்திருக்கு. ஏன்னா இது ஆத்விக்கு பிடிக்கும் காரா பூந்தி. அதுக்கப்புறம் வந்து எங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச மேரி பிஸ்கெட். இதெல்லாம் இங்கே கிடைக்கும். பட் ஸ்டில் வந்து ஒரு ஆசைக்கு அமைச்சிருக்காங்க. இங்கே என்னதான் இருந்தாலும் நம்ம டீ சாப்பிடும்போது ஒரு 2 மேரி பிஸ்கெட் சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஸோ இங்கே ஷாப்ல எல்லாமே கிடைக்குது.
பட் ஸ்டில் இருக்கு இங்கேயும் ஷாப்பில் வந்து ஒரு மெக்சிகன் இதில் ஒரு ஒன் ஆஃப் the brand வந்து இதே மாதிரி இருக்கும்.
மெக்சிகன் கடையிலையா?
ஆமாம், மேரி அப்படின்னு போட்டிருக்கோம்.
மரியாவா மேரியா அது ஆனால் இந்த அளவுக்கு இருக்காது.
ஆமாம்,
But okay. Next இது வந்து பிளெயின் பொரி. இது பேசிக்காக வந்து எப்பயுமே நான் வந்து பேக்கேஜில் போட்டு விட சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம ஸ்டைல் காரப்பொரி வந்து இதில் வந்து செஞ்சு சாப்பிடுவோம். காய்கறி, வெங்காயம், கேரட்லாம் போட்டு அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் இது வந்து இன்னொரு பேக்கெட் ஆஃப் ஸ்பெஷல் மிக்சர். எல்லாமே A to B தான். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பிஸ்கெட்ஸ் வந்திருக்கு.
குட்டி குட்டியாக க்யூட்டான பேக்கெட்ஸ். இதெல்லாம் மில்க் பிக்கி. இது வந்து நம்ம சின்ன வயசுல சாப்பிட்ருப்போம். பட் சர்ப்ரைசிங்லி ஆத்விக்குமே வந்து இங்கே எத்தனையோ சாக்கோ சிப் குக்கீஸு மஃபின்ஸுன்னு கொடுத்தா கூட இந்த மில்க் பிக்கி வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனாலேயே வந்து வாங்கி போட்டு விட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு பிடிக்கும். எனக்குமே வந்து சின்ன வயசுலேருந்து இந்த பூர்பான் பிஸ்கெட்ஸ் பிடிக்கும். ஸோ அதுவும் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ஓம் பொடியா. ஸோ எல்லா வகை காரம்லாம் வந்து வந்துடுச்சு. நெக்ஸ்ட் இது என்னது? ஸ்வீட்டா? ஸ்வீட்டு பார்ப்போம். எல்லாமே A to B sweets. Sri Krishna ஸ்வீட்ஸில் cashew bytes. இது வந்து புதுசாக இருக்குப்பா. This is பாதாம் அல்வா. இது வந்து கேஷ்யூ பைட்ஸு. அதுக்கப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணாவோட மைசூர் பாக் அது வந்திருக்கு. மைசூர் பாக் 2 டப்பா. நிறைய ஸ்வீட்ஸ் வந்திருக்கு.
எப்போ இந்த பொரி, இந்த பிஸ்கட் இதெல்லாம் வந்து இங்கேயே கிடைக்குமே, இதெல்லாம் கண்டிப்பாக அங்கேருந்து அனுப்பிச்சாகணுமா?
அது ஆக்சுவலாக அந்த பொரி பார்த்தீங்கன்னா சூளைமேட்லேருந்து வந்திருக்கு. ஸோ சூளைமேடு பொரி ரொம்ப ஸ்பெஷல் தானே?
என்ன சூளை மிடு பொரி ஸ்பெஷலா?
இல்லை இல்லை, சும்மா சொன்னேன். ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி பொரி ப்ளஸ் பிஸ்கெட்ஸ்லாம் இங்கே இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு பர்சனல் சாய்ஸ் தான். வீட்டிலேருந்து அம்மா அப்பா அனுப்புகிறாங்க, நமக்கு எது வந்து சாப்பிட பிடிக்குமோ அதை பார்த்து தேடி தேடி வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க. So it's just a personal choice. இல்லை வந்து இதுதான் இங்கே கிடைக்காது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் கிடைக்காத விஷயங்கள் நிறையா இங்கேயும் இருக்குது. லைக் முக்கியமாக வந்து ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்லாம் வந்து டெஃபினட்டாக வந்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட்ஸ் வந்து இங்கே கிடைக்கவே கிடைக்காது. இது என்னது? வாவ், பிஸ்தா ரோல் பாருங்க. இதெல்லாம் எங்கே போய் தேடினாலும் நம்ம ஊர் குவாலிட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ், அந்த அத்தன்டிக் ஸ்வீட்ஸ்லாம் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. அது இப்போ பேக்கேஜ் போட்டு இது வந்து ஜஸ்ட் ஒரு 3 டேஸ்லேயே வந்திருக்கு. அதனால எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது என்ன ஸ்வீட்டு? இது வந்து சம் ஃப்ரூட் அல்வா மாதிரி, ஃப்ரூட் அல்வா வந்திருக்கு. அடுத்ததா இது வந்து கம்ப்ளீட்டாக wrap பண்ணியிருக்காங்க. இது பேக்கேஜிங் நல்லா பண்ணி அமைச்சிருக்காங்க இந்த தடவை.
கெஸ் பண்ண பார்ப்போம் என்னவா இருக்கும்.
தெரியலையே.
மோஸ்ட்லி ஏதாவது இதுவா ஜாமுன்.
இது கண்டிப்பா இந்த மாதிரி இண்டிவிஜுவல் பேக்கிங் எல்லாமே வந்து நம்ம பண்ணது கிடையாது. எல்லாமே DHL அவங்களே வந்து வீட்டில் வந்து இந்த பாக்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துட்டு எல்லாம் இந்த மாதிரி வந்து எதுலெல்லாம் கொஞ்சம் கீ வலிகிற மாதிரி இருக்கும் அதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பேக்கேஜிங்லாம் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ பேசிக்லி நல்லா தான் இருக்குது அவங்களோட சர்வீஸு. செம ஃப்ரெஷ்ஷான நம்மளோட பூந்தி லட்டு தான் வந்திருக்கு. ஸோ லட்டு வந்திருக்கு, பிஸ்தா ரோல் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இது என்ன ஸ்வீட்டுப்பா? இது பார்த்துட்டோமா? ஆஹா, இது வந்து காஜு கட்லி. இது ஆத்விக்.
இங்கே கொடு பார்ப்போம், லட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்க்குறேன்.
ஏய், அந்த சாக்கில் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எல்லாமே செம ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இது என்னன்னு தெரியலையே, பயங்கரமாக பேக்கேஜிங்லாம் சூப்பராக பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பிளேடுங்க.
இதில் என்ன இருக்குன்னா, பேக்கேஜிங்கை பிரிக்கவே இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. ஸோ தீபாவளிக்கு விளக்கு தான் வந்திருக்கு. இதெல்லாமே டிசைனர் மண் விளக்கு. நல்லா இருக்குல்ல டிசைனு, சூப்பராக இருக்குது. ஏ தீபாவளிக்கு விளக்கு வந்தாச்சு. அடுத்தது என்ன? ஸ்வீட்டு, காரம். இது என்னது? மசாலாஸ், கொத்தமல்லி பொடி, மிளகா பொடி, அந்த மாதிரி. இங்கே 2 ஸ்வீட் பாக்ஸ் இருக்குப்பா. இதுவும் கேஷ்யூ பைட்ஸு. இது வந்து கிளாசிக் ஃப்ளேவர்னு போட்டிருக்காங்க. ப்ளஸ் இந்த கேஷ்யூ பைட்ஸ் வந்து இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே இல்லை. நல்லாயிருக்கு. அடுத்ததாக இது வந்து எல்லாமே வந்து பப்பட் ஐட்டம்ஸ் தான். வெங்காய வடகம், கார்லிக் வடகம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வடகம் வந்திருக்கு. ஆத்விக்கு பிடிச்ச பேட் சிப்ஸும் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா சாமையில் செஞ்ச சேமியா, ஒரு சில சிறுதானிய ஐட்டம், அது எப்பயுமே யூஸ்வலாக வாங்கி போடுறது. இது நம்ம ஊர் புளி வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பாட்டிலில் வந்து என்ன தெரியல, ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இது பார்த்தா ஊறுகாய் பாட்டில் மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா இது என்னது, 777லேருந்து லைம் பிக்கிள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தோன்னா இது வந்து அம்மாவே அரைச்ச பூண்டு சட்னி தான். பூண்டு, மிளகா, சின்ன வெங்காயம் போட்டு அரைச்ச சட்னி. இது யூஸ்வலாக நம்ம டிஃபனுக்கு தோசை இட்லிக்கு சாப்பிடுவோம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கார சட்னி, அதனால அமைச்சிருக்காங்க அரைச்சி. அடுத்ததாக இது வந்து சத்து மாவு, கம்பு மாவு மிக்ஸு, இந்த மாதிரி சிறுதானிய மிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்மளோட ட்ரெஸ் ஐட்டம்ஸ் தான். வாவ், ஒன்று ஒன்றா பிரிச்சிடலாம்.
ஓ, இது ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து சென்னை சில்க்ஸில் வாங்கினதா?
தெரியல, அப்படிதான் நினைக்கிறேன். கவர் சென்னை சில்க்ஸ்ன்னு போட்டிருக்கு. எல்லாமே வந்து ஒன்று ஒன்று வந்து பேக்கிங் வந்து நல்லா காம்பேக்டாக பண்ணியிருக்காங்க. மெயினாக ட்ரெஸ்ஸஸ் தான். இதெல்லாம் குர்த்தி செட்டு. இது யாருக்குன்னு தெரியலையே. வாவ், நல்லா இருக்குல்ல?
யார் எனக்கா? எந்தது நினைக்கிறேன்.
எல்லாத்துக்கும் குர்தா பார்த்தா ஒரே மாதிரி இருக்குல்ல? ஆமாப்பா, இது வந்து ஒரு சில்க் காட்டன் மாதிரி material, short type of kurta. யூஸ்வலாக குர்தானா ஃபுல் ஹேண்ட் இருக்கும்ல, இது வந்து ஹாஃப் ஹேண்ட் ஷர்ட் மாதிரி. இது உங்களுக்கு தான், தீபாவளிக்கு உங்களுக்கு ட்ரெஸ்லாம் வந்துருச்சுப்பா. நெக்ஸ்ட்டு இதுவுமே இன்னொரு குர்தா தான் நினைக்கிறேன். இதுவுமே பெரிய சைஸ் தான்.
ப்ளூவா?
இது வந்து இந்த ப்ளூ கலரில் வந்திருக்கு. அடுத்ததா வேற என்ன? இப்போதான் நம்ம ஆத்விக் வருதுன்னு நினைக்கிறேன். ஆத்விக் வந்து செம கிராண்டாக இருக்குப்பா ட்ரெஸ்ஸு, நல்லா இருக்குல்ல?
ஓ, நல்லாயிருக்கு.
இது வந்து ஃபுல் செட்டுன்னு நினைக்கிறேன்.
கீழே பேண்ட்டு எல்லாமே வந்து செட்டாக வந்திருக்கு. இதுவும் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு அதுவும் இல்லாமல் இதெல்லாமே வந்து இது பார்த்தா எனக்கு டிசைன் மாதிரி தான் இருக்குது. பட் இதெல்லாம் பாய்ஸ்க்கு தான், ஆத்விக்கு தான். Different types of kurti set, கீழே வந்து பேண்ட்டோட வந்திருக்கு. நல்லா இருக்குது. கலர்ஸ் எல்லாம் நல்லா மைல்டாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு அப்புறம் எனக்கும் வந்து ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்திருக்கு. வாவ், இது வந்து செட்டாக வந்து சுடிதார் செட்டு தான் வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு. அது இல்லாமல் ப்ளஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குர்த்திஸும் எல்லாம் வந்திருக்கு. ஸோ பேசிக்லி தீபாவளிக்கு நமக்கு ஸ்வீட்டு, காரம், பலகாரம் எல்லாமே ட்ரெஸ்ஸு, துணிமணின்னு எல்லாம் சூப்பராக வந்துருச்சு. வேற என்ன, இனிமேல் வந்து அடுத்த தீபாவளி கொண்டாட வேண்டியது தான். இது வந்து கேஷ்யூ பைட் அப்படின்ட்டு இது உள்ளே வந்து எல்லாமே ஆக்சுவலாக வந்து சாக்லேட்ஸ் மாதிரி பேக் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ஒன்று ஒன்று வந்து இண்டிவிஜுவல் பேக் தான் இது. இது ஃப்ளேவர் வந்து கிளாசிக். ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு சாக்லேட் எப்படி இருக்குது? வாவ், சாக்லேட்டும் சூப்பராக இருக்குது. ஆனால் இதெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை, இனிமேல் தான் ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணுறேன். இது வந்து ஆரஞ்ச் ஃப்ளேவர். ஸோ கேஷ்யூ பைட்ஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸில் வந்து இது என்ன, இது ஸ்ரீகிருஷ்ணா தானே? ஸ்ரீகிருஷ்ணாவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆரஞ்ச் ஃப்ளேவருக்கு ஆரஞ்ச் படம், சாக்லேட்க்கு சாக்லேட்டு. இது வந்து கிளாசிக் வந்து நார்மல் ஒரிஜினல் கேஷ்யூ. சரி, ஓகே, ஒன்று ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் தாங்க. இப்போ ட்ரை பண்ணி பார்க்குறோம். இது எப்படி இருக்குன்னா ஸ்வீட் மாதிரின்னு சொல்ல மாட்டேன் நான். இது ஒரு மாதிரி ஒரு ட்ரை ஃபார்மேட்டாக இருக்குது. ஒரு கேஷ்யூவில் செஞ்ச ஒரு பர்ஃபி மாதிரின்னு கூட சொல்லலாம். அதில் வந்து ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா ட்ரையாக இருக்கனால நிறைய நாள் இது தாங்குது. அந்த பாக்ஸ் பின்னாடி எக்ஸ்பைரி வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மாதத்துக்கு மேலே போட்டிருக்காங்க. இந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து நமக்கு DHL service மூலயமா தாங்க வந்திருக்கு. ஸோ சென்னையில் வந்து நம்ம வீட்டுக்கே வந்து அவங்க கலெக்ட் பண்ணி இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து வெயிட் போட்டு அவங்களே வந்து எடுத்துகிட்டு போனால நமக்கு வந்து எந்த ஹேசலும் இல்லை. பாயிண்ட் டு பாயிண்ட் சர்வீஸ் மாதிரி அங்கே நம்ம வீட்டில் வந்து கலெக்ட் பண்ணுற ப்ராடக்ட்ஸை இங்கே யூஎஸ்ஏல நம்ம வீட்டு வாசலுக்கே வந்து டெலிவரும் ஆயிடுச்சு. அவங்க சொன்ன மாதிரி வந்து அந்த 3 days, 3 to 5 days business டேஸில் டெலிவர் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 3 டேஸில் கரெக்டாக வந்து ஷிப்மெண்ட் வந்து வந்துருச்சு. பட் ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, யூஸ்வலாக இந்த மாதிரி ஷிப்மெண்ட்லாம் வந்து நம்ம ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து பேக்கேஜ்லாம் அனுப்பும்போது எந்த வித டேரிஃப்ஸ்லாம் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்காது. பட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து யூஎஸ்ஏல நிறைய ரூல்ஸ் வந்து மாறி இருக்கு. டேரிஃப்ஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து பேக்கேஜ் அனுப்பும்போது நம்ம கொஞ்சம் கஸ்டம் டியூட்டியும் கட்டுற மாதிரி இருக்குது. எங்களுக்கே இது வந்து ஃபார் the first time வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ இந்த பேக்கேஜே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஆக்சுவலாக எல்லாமே வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கோம். இந்த பிரிண்ட் அவுட்டில் எடுத்து பார்த்தா தான் நானே படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து மோஸ்ட்லி DHL அவங்களே தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து இதில் மென்ஷன் ஆயிருக்கு. ஒரு ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டு, பொரி பேக்கெட்டு, குர்த்தி எல்லாமே வந்து டிக்ளேர் பண்ணி அது ஒன்று ஒன்றுத்துக்கும் எவ்வளோ வேல்யூ அப்படின்னு சேர்த்து டோட்டலாக வந்து ஒரு 22,000 வேல்யூ அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்ம சைட்லேருந்து கொடுக்குற டிக்ளரேஷன் தான். பட் கஸ்டம் டியூட்டி வந்து அவங்க வந்து எதை பேஸ் பண்ணி போடுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு பேக்கேஜும் வந்தது, அதுக்கும் வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து நம்ம இப்போ பே பண்ணோம். இது எல்லாமே வந்து இப்போ லாஸ்ட் இந்த 1 மந்த்தில் நடந்த சேஞ்சஸ் தான். இதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் என்னன்னா, இந்த கஸ்டம்ஸ் டியூட்டி போடுறாங்க இல்லையா, ஸோ இது வந்து எதை பேஸ் பண்ணி போடுறாங்க அப்படின்ட்டு நம்மளால வந்து ஜட்ஜே பண்ண முடியல. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேக்கேஜ் நமக்கு வந்தது வந்து இன்னைக்கு ஒரு க்ளோஸ் டு 22,000 சொன்னேன் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து $20 கிட்ட வந்து போட்டிருந்தாங்க. இது நமக்கு இமெயில் வந்தனால மெயிலே வந்து பே பண்ணிட்டோம், அதனால வந்து டெலிவர் பண்ணிட்டாங்க. இல்லைனா வந்து டோர் ஸ்டெப்பில் டெலிவர் பண்ணும்போது நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம முன்னாடியே பண்ணனால ஓகே, அதாவது நமக்கு தான் ட்ராக்கிங் ஐடி வந்துருது இல்லை. ஸோ ட்ராக்கிங் ஐடி வந்ததுலேருந்தே ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ எப்போ யூஎஸ் போர்ட் ஆஃப் என்ட்ரிக்கு நம்மளோட பேக்கேஜ் வந்து கஸ்டம்ஸில் இருக்கோ இமீடியட்டாக வந்து நமக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, இந்த மாதிரி உங்களோட பேக்கேஜ்க்கு so and so customs duty நீங்கள் கட்டணும், இது கட்டினா தான் உங்களுக்கு கிளியர் ஆகும் அப்படின்ட்டு. நாங்கள் இமீடியட்டாக மெயிலே வந்து அதை பே பண்ணிட்டனால நமக்கு ப்ராப்ளம் இல்லை, டக்குன்னு வந்து டெலிவர் பண்ணிட்டாங்க. பட் இன்னொரு கேஸ் என்னன்னா, இன்னொரு பேக்கேஜ் வந்து நமக்கு ஒர்த் வந்து அது ஒரு சின்னது தான், லைக் ஒரு 5,000 ருபீஸ் ஒர்த்தான ஒரு பேக்கேஜ் தான். பட் அதுக்கு வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி கிட்டத்தட்ட $60 கிட்ட போட்டிருக்காங்க. அது பே பண்ணி தான் நாங்கள் வாங்கினோம். பட் அதனால தான் எனக்கு கான்ட்ராஸ்டிங்காக இருக்குது. வெயிட்டை பொறுத்து கஸ்டம்ஸ் டியூட்டி போடுறாங்களா, வேல்யூ பொறுத்து போடுறாங்களா அப்படின்ட்டு எனக்கு சொல்ல தெரியல. ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் அது மாறுது. இன்னும் அந்த டேரிஃப்ஸ்லாம் வந்து அவங்க ப்ராப்பராக சேனலைஸ் பண்ணலைன்னு தான் நினைக்கிறேன். லைக் போக போக இது கொஞ்சம் மாறும். பட் இப்போதைக்கு இருக்க கண்டிஷன் இதுதான். இன்னும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சில பேரும் வந்து இதே மாதிரி தீபாவளி இந்த மாதிரி பேக்கேஜஸ்லாம் வருதுங்கிறது அவங்களுக்குலாம் ஆக்சுவலி டிலே ஆயிடுச்சு. ஆக்சுவலி நமக்காவது நல்லது வந்து என்னென்னா டெலிவர் ஆயிடுச்சு. இப்போ பார்சல் நம்ம டியூட்டி கட்டிட்டோம் வந்துருச்சு. அவங்களுக்குலாம் வந்து நிறைய இடத்துல ஸ்டக் ஆயிடுச்சு. கஸ்டம்ஸே கிளியர் ஆகாமல் 15 நாள் 20 நாள்லாம் ஸ்டக் ஆயிருக்கு அப்படின்லாம் வந்து கேள்விப்படுறேன். ஸோ நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பட் எனிவேஸ் நமக்கு வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு பேக்கேஜ் வந்துருச்சு சேஃபாக.
இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து யூஎஸ்ஏக்கு வர ஒரு பேக்கேஜ்க்கு கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டி வாங்கினது எங்களுக்கே for the first time experience தாங்க. ஸோ என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே யூஎஸ்ஏ கவர்மெண்ட் சைடில் சொன்னது என்ன அப்படின்னா, உங்களோட ப்ராடக்ட்டோட வேல்யூ வந்து $100க்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து அப்ளை ஆகும் அப்படின்னாங்க. பட் இப்போ வந்த பேக்கேஜ் கூட ஓகே, நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு 5000 ஒர்த் உள்ள ஒரு பேக்கேஜும் வந்துச்சு, which is below $100 worth தான். ஸோ அதுக்குமே வந்து நமக்கு கஸ்டம்ஸ் டியூட்டி போட தான் செஞ்சாங்க.
அது கட்டினனால தான் நமக்கு டெலிவரியே ஆச்சு ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி இருக்கனால நமக்கு இந்த கஸ்டம்ஸ் டியூட்டி எதனால போடுறாங்க அப்படிங்கிற கிளாரிட்டி வந்து இன்னும் பெருசாக இல்லை. உங்களில் யாருக்காவது வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் நம்மளோட காமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அது நிறைய பேத்துக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தீபாவளிக்கு இன்னும் 4 நாள் இருக்குது. பட் ஊர்லேருந்து அம்மா வீட்டிலேருந்து பேக்கேஜ் வந்தனால இன்றைக்கே நம்ம வீட்டில் தீபாவளி மாதிரி தாங்க இருக்குது. எல்லாருமே நாங்கள் இப்போ இருந்தே ஸ்வீட்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி விஷஸ். இந்த வருஷம் தீபாவளியை நல்லா சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.